சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் போன வருஷம் வெங்காயம் வந்து, போன வருஷம் இல்லை, அதுக்கு முன்னத்து வருஷம் வெங்காயம் வாங்கினேன். ஒரு வெப்சைட்டில் வாங்கிட்டு சின்ன வெங்காயம் அதோட சீட், அதோட வெங்காயத்தை வச்சு நான் வந்து நட்டு வச்சு இது 3வது வருஷம் அறுவடை பண்ணுறேன். இனி இதுலேருந்து எடுத்து வச்சு மறுபடியும் அடுத்த வருஷமும் நான் அறுவடை பண்ணிக்குவேன். ஸோ இது எப்போ வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 நாள் ஆகும். 85 to 90 days ஆகுது சின்ன வெங்காயம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த வெங்காயத்தாள் வந்து நல்லா மேலே நிற்கும். இப்போ அது மடிஞ்சு கீழே விழுந்துரும். 80 டேஸ்க்கு அப்புறமே இது விழுந்துரும். விழுந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி வெயிட் பண்ணி கூட நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் இப்படி மடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த தாளில் இருக்கிற நியூட்ரிஷன் எல்லாம் அந்த வெங்காயத்துக்கு போய் வெங்காயம் வந்து பெருக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த ஒரு 1 வீக் ஒரு 2 வீக்ஸ் நம்ம அந்த டைம் கொடுத்து தான் அதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணணும். இப்போ இந்த தாள் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள், சின்ன வெங்காயத்தாள் வந்து இது வந்து யங்காக இருக்கும்போதே நம்ம எடுத்திருந்தோம்னா யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா பெருத்துருச்சு இல்லையா, தாள்லாம் மடிஞ்சு கீழே விழுந்ததுனால இந்த தாளில் பெருசாக ஃப்ளேவர் இருக்காது, கொஞ்சம் நார் இருக்கும், ஃப்ளேவர் இருக்காது. பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க நிறையா. இப்போ வந்து இன்னியுமே இது நல்லா பழுத்தா கூட எடுக்கலாம், இன்னி ஒரு வாரம் கூட வெயிட் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இன்னைக்கு இதை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது நாளைக்கு நல்லா. இது வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்க, செருகெல்லாம் மேலே காஞ்சிருச்சு. நீ இதுக்கு மேலே நான் வந்து இது மழையில நனைய விட்டேன்னா அதுக்கப்புறம் இது க்யூரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய பறிச்சு வச்சு காயறக்கான டைம் கொடுப்போம் இல்லையா, 2 வாரம். அது வந்து என்ன ஆகுனா அந்த 2 வாரத்தில் அழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுறதுக்கும் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னூற்று நாளும் மழை இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அங்கிருந்து ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். ஒரு 30ஓ 60 வெங்காயமோ, 60 இருக்கும்னு நினைக்கிறேன். 60 சின்ன வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயமாக நட்டு வச்சேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 12 வெங்காயம் இருக்குது. இந்த ஒரு வெங்காயம் நட்டு வச்சதுல வந்தது தான் இதெல்லாமே. இப்போ இதுலேருந்து எடுத்து இந்த ஒவ்வொரு பஞ்சுலேருந்தும் நல்ல பெருசு பெருசாக இருக்கிற வெங்காயத்தை நான் எடுத்து இந்த இடத்துல கட் பண்ணி, இந்த இடம் ஒரு 2 இன்ச்சு விட்டு இங்கே கட் பண்ணி இதைய பிரித்து இதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி கட் பண்ணி இதில் இந்த பஞ்ச் ஒரு 3 பஞ்ச் இந்த மாதிரி எடுத்து வச்சிருவேன். 3-4 பஞ்ச் எடுத்து தனியாக வச்சுட்டேன்னா, இந்த தாளை கட் பண்ணிட்டு வச்சிட்டோன்னா எப்போனா இனி ஒரு வாரத்துக்கு அப்புறம். இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணி இந்த தாளோட இப்படியே விட்டுறணும். ஒரு வாரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல கட் பண்ணி நான் எடுத்து வச்சிட்டேன்னா இதுதான் விதை வெங்காயம், அடுத்த வருஷத்துக்கான விதை வெங்காயம். அடுத்த ஸ்ப்ரிங் வரைக்கும் வச்சுருப்பேன் நான். இது பேஸ்மெண்ட்டில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அது அங்கே முளைக்காமல் அப்படியே இருக்கும், ஈரம் எல்லாம் பார்த்துக்கணும். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் மேலால் நட்டு வச்சிருக்கேன். இன்னியுமே கொஞ்சம் உள்ளதுலேயும் நடலாம். எனக்கு பறவைகள் வந்து அதையெல்லாம் புல் பண்ணதுனால கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இப்போ இந்த வெங்காயத்தையெல்லாம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் நல்லா பெருக்குன்னு சொல்ல முடியாது. பாருங்க, இங்கே இருக்குது வெங்காயம், நிறைய இடங்கள் இருக்குது. இது வந்து இப்போ தாள் மடிஞ்சு எல்லாம் அது மேலேயே விழுந்து கிடக்கறனால பார்க்கறக்கு அப்படி இருக்குது. தாள் நல்லா நேர் நேராக நின்றுச்சு. அது நேர் நேராக நிற்கும் போது நெல் கதிர் மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஹார்வெஸ்ட் பண்ணி 2 வீக்ஸ் நம்ம அப்படியே க்யூரிங்க்கு அப்படியே காய போட்டுடலாம் இந்த இலைகளோட. அப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்துக்கு கொஞ்சம் வெயில் இருக்கணும். வெயில் இருக்கிற இடத்துல வச்சாதான் நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வரும். அப்புறம் நம்ம ஏர்லியராகவே வச்சுக்கணும். அதான் 85 to 90 days இதோட ஹார்வெஸ்ட் டைம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சின்ன வெங்காயம்லாம். வீட்டில் வந்து நம்ம இடம் இருந்துச்சுன்னா வீட்டில் வச்சிடலாம். இப்போல்லாம் மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்லேயும் கூட சின்ன வெங்காயம்லாம் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நல்லா வருது. இந்த வெங்காயம் நல்லா காரல் நல்லா இருக்கும். உரிக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் காரல் நல்லா இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இந்த வெங்காயம் நான் போட்டு வச்சுன்னா எனக்கு 2 மாதத்துலலாம் இந்த வெங்காயம் ஃபுல்லாக காலி ஆகிடும். ஒரு மாதம் 2 மாதத்துலலாம் காலி ஆகிடும். நான் மாற்றி மாற்றி பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது காலி ஆகிடும். ஸோ இதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து எனக்கு இன்னியும் 1.5 மாதம் வெயில் இருக்குது, 2 மாதம் பக்கம் வெயில் இருக்குது. அதனால் இதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நான் மறுபடியும் வேறு ஏதாவது இதெல்லாம் போடுவேன். ரூட் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் குளிர் தாங்கக்கூடிய பீட்ரூட்டு, கேரட்டு, கீரை வகைகள், ஸ்பினச்சு இதெல்லாமே போட்டு விடலான்ட்டு இருக்கேன். இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கன்வீனியன்ஸு. ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும் போதே வெங்காயத்தை போட்டு விட்டு இடையில மிட் சம்மர் தான் இப்போ எங்களுக்கு. இதை ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது சீக்கிரமாக ஒரு 50-55 நாளுக்குள்ளே ஹார்வெஸ்ட் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் போட்டோம்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டோம்னா அந்த இடத்த நம்ம நல்லா த்ரூ அவுட் the summer use பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, முள்ளங்கி எல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க ஹார்வெஸ்ட்டுக்கு. சரி, நம்ம இது ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு வெங்காயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.